யாரும் எதிர்பாராத வகையில் டாரிஃபுக்கு அப்புறம் மார்க்கெட் கிராஷ் ஆச்சு. யாரும் எதிர்பார்க்காத வகையில் அந்த கிராஷ்லேருந்து மறுபடியும் மீண்டும் மார்க்கெட் உயர்ந்தது. இது மாதிரி ஒரு காலகட்டத்தில் எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு நியாயமான குழப்பம், புதுசாக பணத்தை எங்கே போடுறது, ஏற்கனவே போட்ட பணத்தை என்ன பண்றது, இப்போ நம்ம கிட்ட இருக்கிற போர்ட்ஃபோலியோ சரியான போர்ட்ஃபோலியோவா? உலகமே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய மாற்றங்கள் வரும்போது நாம போன வருஷம் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் அடுத்த வருஷம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுமா? நாம தொடர்ந்து நிறைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரோமே, கொஞ்சம் காசோட ஆரம்பிச்சு இன்னைக்கு நிறைய காசை போடுறோமே, நம்ம ரைட் டைரக்ஷன்ல தான் போயிட்டு இருக்கோமா? இன்னும் கொஞ்சம் சீரியஸாக நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணணும்னாக்கா என்ன செய்யலாம்? இப்படி பல கேள்விகள் உங்களுக்கு வரலாம். இந்த கேள்விகளுக்கான விடையை நீங்கள் நேரடியாக எங்க கிட்ட ask milestones to wealth anything என்ற ஹெல்ப்லைன் மூலமாக கேட்டுக்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு உங்க கேள்விக்கான விடையும் கிடைக்கும், உங்களுடைய டவுட்ஸ் கிளியர் ஆகும், உங்க மைண்ட்ல இருக்கக்கூடிய அச்சங்களை நீங்கள் ஸ்லோவா ஓவர் கம் பண்ணலாம். இந்த மார்க்கெட்ல இன்னும் ஒரு கான்ஃபிடென்ட் இன்வெஸ்டராக நீங்க பயணிக்கலாம், பயணிக்க வேண்டும். கேளுங்க கேள்விகளை. வீடு வாங்குறதுல தப்பு பண்ணினா என்னங்க இந்த மாதிரி ஒரு கேள்வி கேக்குறீங்க? வீடு வாங்குறது எப்படி தப்பு பண்ண முடியும்? வீடுங்கிறது நமக்கு வாழ்நாள் பூரா இருக்க போற ஒரு விஷயம். இதுல போய் எப்படி தப்பு பண்ண முடியும்? நீங்க ஒரு டைட்டில் வைக்கலாம். நியாயமா இந்த கேள்வி உங்களுக்கு வரதான் செய்யும். ஆனா நண்பர்களே, நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன், நடுத்தர வர்க்கத்தினரில் ninety nine percent of the people செய்யக்கூடிய மிகப்பெரிய பொருளாதார தவறு இந்த வீடு வாங்குறதுல தான் நடக்குது. நான் வீடு வாங்கவே கூடாது அப்படின்ற கருத்தியல் உள்ள ஆள் இல்லை என்பதை முதல்ல தெளிவுபடுத்துறேன். வீடு வாங்கித்தான் ஆகணும். ஆனா வீடு வாங்கித்தான் ஆகணும் அப்படின்ற அடிப்படை நம்பிக்கையில வீடை எப்படி வேணா வாங்கலாம் அப்படின்னு நீங்க யோசிக்க ஆரம்பிச்சேன்னா அங்கதான் தப்பு நடக்க ஆரம்பிக்குது. என்னுடைய நண்பர் கிட்டத்தட்ட மூன்று டெக்கேட்ஸுக்கு முப்பது வருஷத்துக்கு மேல ரொம்ப க்ளோஸ். வார வாரம் நாங்கள் மீட் பண்ணுவோம், ஒன்றா சினிமா போவோம், ஒன்றா ஹாலிடே போவோம், எல்லாம் அவ்வளவு க்ளோஸ். ஒரு நாள் திடீர்னு வந்து என்கிட்ட சொன்னார், நான் வந்து ஒரகடத்தில் வந்து ஒரு ஃப்ளாட் வாங்கியிருக்கேன் அப்படின்னு. நான் சொன்னேன், நம்ம வந்து வாரா வாரம் பேசுகிறோம், நீ என்னெல்லாமோ என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுற, எந்த படம் எவ்வளோ வசூலாச்சு, எந்த படம் சக்ஸஸ்ஸு, எது ஃபெயிலியரு, ஏன் இந்த படம் வந்து ஃப்ளாப் ஆச்சு, இப்படி எவனோ பண்ணுற Business உக்கு நம்ம வந்து எக்கனாமிக்ஸ் பேசுகிறோம்.
பாலிடிக்ஸில் எல்லா விஷயமும் நீ இங்கே வந்து பேசுகிற, எக்கனாமிக் பாலிசிஸ் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுற, ஏன் இந்த டிஸ்கஷனை நீ டிஸ்கஸ் பண்ணல அப்படின்னு. இல்லை உங்ககிட்ட சொன்னால் நீ இது வாங்க வேணான்னு சொல்லுவ, அதனால் உங்ககிட்ட சொல்லலை அப்படின்னா. அப்போது எமோஷனலாக ஒரு டெசிஷன் அவர் எடுக்கிறார். இதை எடுத்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. இவர் வாங்கினது என்னன்னு கேட்டிங்கன்னா சபர்பன் ப்ராப்பர்ட்டி என்ற ஒரு வகையான ஒரு சொத்து. இன்னைக்கு கூட நீங்கள் ஹிந்து பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய நிறுவனங்கள் தொடர்ந்து விளம்பரம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒருத்தன் பிளாட் விற்கிறான், ஒருத்தன் ஃப்ளாட் விற்கிறான். ரெண்டுமே சபர்பன் ப்ராப்பர்ட்டி தான். இவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மற்ற சின்ன சின்ன ஆட்கள் அப்பப்போ விளம்பரம் போடுவாங்க. பட் இந்த ரெண்டு தான் வந்து பயங்கரமாக நடக்கக்கூடிய விஷயங்கள். இதே விஷயத்தை தான் நண்பர் வந்து வேற ஒரு கம்பெனி கிட்ட போய் பத்து வருஷம் முன்னாடி இந்த தப்பை பண்ணார். இந்த சபர்பன் ப்ராப்பர்ட்டி நகரத்துக்கு வெளிப்புறத்தில் உருவாக்கப்படுகின்ற சொத்து. நிலம் ரொம்ப சீப்பாக வாங்கி அந்த நிலத்தை மதிப்பு கூட்டி மற்றவங்களுக்கு விற்கிறது. வாங்குறவன் ஏன் இதை வாங்குறான்னா அந்த இடத்துல தான் அவனுடைய பட்ஜெட்டுக்கு ஒரு சொத்து கிடைக்குது. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்க கேட்கலாம். பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த மதிப்பு கூட்டுறவங்களுக்கு தேவையான லாபத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாபமே கிடைக்காது பத்து வருஷத்துக்கு. அதான் பிரச்சனை. சிம்பிளா ப்ராப்ளமை ஒரே வரியில நான் டிஃபைன் பண்ணிட்டேன். உங்களுக்கு பத்து வருஷம் கழிச்சு கூட உங்க அசல் தான் கிடைக்கும். அப்படித்தான் நீங்க அந்த சொத்தை வாங்குறீங்க. அந்த அளவுக்கு அவங்க அந்த பத்து வருஷத்தோட லாபத்தை முழுங்கிடுறாங்க. இதுதான் சபர்பன் ரியல் எஸ்டேட்டினுடைய அடிப்படை. இப்போ இதுக்குள்ள யாரெல்லாம் இருக்காங்க, யார் பணம் புழங்குது, இதெல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. உங்களுக்கு என்ன ஆகுது அதான் என்னோட இன்ட்ரெஸ்ட். ஸோ நீங்கள் ஏன் அதை போய் வாங்குறீங்க? ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? உங்களுக்கு லோன் கிடைக்குது உங்கள் சம்பளத்து மேலே, அதனால நீங்கள் அதை போய் வாங்குறீங்க. உங்கள் காசை வச்சுட்டு நீங்கள் வாங்கலை. ஸோ ஃபண்டமெண்டலாக உங்களுடைய கிரெடிட் ஒர்த்தினஸை நீங்கள் வந்து ஒரு சபர்பன் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் மேனுடைய லாப தேவைகளுக்கு நீங்கள் கொடுத்துட்றீங்க, தானம் பண்ணிடுறீங்க. ஏன்னா இப்போ என்னால் ஒரு கடன் வாங்க முடியும்னா அது என்னுடைய கிரெடிட் ஒர்த்தினஸ். அதை நான் வந்து எப்படி பயன்படுத்தணுங்கிற பொறுப்பு என்னுடையது. நான் அதை அப்படி கேஷுவலாக லைட்டாக கொண்டு போய் எவனோ ஒருத்தன் லாபம் பண்ணுறதுக்கு போய் ஒரு கையெழுத்து போட்டுற அக்ரிமெண்ட்டில் கிட்ட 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 கிட்டன்னு.
இதில் நீ யாரை ப்ளீஸ் பண்ணுறதுக்கு பண்ண அப்படின்னு நான் கேட்டேன் நண்பரை. சில பேருக்கு ஒரு சிக்கல் வருங்க இந்த பிரச்சனையில். வீட்டில் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, என்னங்க ஒன்றுமே வாங்கலை நம்ம இன்னும், எங்கள் அண்ணன்லாம் இதை வாங்கிட்டான், துபாயில் இருக்கக்கூடிய ஒரு கசின் இதை பண்ணிட்டாங்க, இவங்க அதை பண்ணிட்டாங்க, அவங்க இதை பண்ணிட்டாங்கன்னு மற்றவங்க சொல்கிற விஷயங்களை வீட்டில் வந்து பேசும்போது நீங்கள் ஒன்றுத்துக்கும் லாயக்கில்லை, உங்களால் இது கூட பண்ண முடியல அப்படின்னு ஒரு கிரிட்டிசம் வரும். இது அறியாமையின் வெளிப்பாடு தான் இந்த கிரிட்டிசம். நான் அதை தப்பாக சொல்லலை, அவங்களுக்கு தெரியாதனால இப்படி பேசுகிறாங்க. சப்போஸ் நீங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பிளாட்டையோ இல்லை ஒரு ஃப்ளாட்டையோ வாங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய கிரெடிட் வர்த்தினஸ், உங்கள் சம்பளத்தினுடைய சக்தியை நீங்கள் வந்து பாதுகாத்துட்டு வரீங்கன்னு அர்த்தம் ஆக்சுவலாக. ஆனால் வீட்டில் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இது கூட பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தரை ஒரு உதாரணப்படுத்தி. இப்போ இந்த ப்ரெஷர் கூட கூட ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்ன ஆகுது, ஒரு பெரிய ஃபுல் பேஜ் இப்படி அப்படி ரெண்டு பக்கம் ஒரு விளம்பரம் வருது. சரிப்பா என்ன பண்ணுவோம், இதையாவது பண்ணுவோன்னு வீட்டில் சொல்லி ஃபோன் பண்ணி அன்றைக்கே கார் எடுத்துகிட்டு போயிடுறீங்க சைட்டுக்கு, சைட் விசிட். அவன் ஒரு மாடல் அப்பார்ட்மெண்ட்னு சொல்லுவான், இங்கே மெட்ரோ வர போகிறது, அங்கே இது வர போகிறது, இங்கே ஷாப்பிங் ஆர்கேட், இந்த இடத்துல வந்து நாலு ஏக்கருக்கு கார்டன் போடுறேன், எதையாவது ஒன்று சொல்லுவானுங்க. இதெல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்க்குறீங்க, அவங்க அப்பா எல்லாம் பிடிச்சிருக்கு அவங்களுக்கு, இங்கே வந்துட்டோமே, நாளைக்கு நம்ம திருப்பி போய் ஃபோனில் வாட்ஸ்அப்பில் யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ அவங்கள்ட்ட நான் இதை பார்த்தேன்னு சொல்லணும். அவங்களுக்கு அவங்களுடைய தேவை ஒரு சின்ன தேவை தான், பாவம் நாலு பேருக்கு சொல்லணும். இப்போ அவங்களுக்கு நாலு பேருக்கு சொல்லணும், உங்களுக்கு அவங்கள சைலன்ஸ் பண்ணணும். இந்த ரெண்டு தேவையை என்ன ஆகுதுன்னா, ஒரு சபர்பன் ரியல் எஸ்டேட் முடிவாக ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுது. What a bad Sunday. அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய பாரோயிங் பவரை ஒரு ரியல் எஸ்டேட் டெவலப்பருக்கு எழுதி கொடுத்துட்றீங்க. முடிஞ்சு போச்சு கதை. அதுக்கப்புறம் மாதம் மாதம் உங்களுடைய சம்பளத்துலேருந்து ஏற்கனவே அந்த டெவலப்பர் உங்ககிட்டேருந்து சம்பாதிச்ச லாபத்துக்கு நீங்கள் பணம் கட்டிக்கிட்டு இருக்க போறீங்க. ஸோ எஃபெக்டிவாக இந்த மாதிரி சபர்பன் டெவலப்மெண்ட் பண்ணுறவங்களுடைய லாபம் என்பது தான் உங்களுடைய இஎம்ஐயாக பத்து வருஷத்துக்கு இருக்க போகுது, உங்கள் லாபம் இல்லை. இது எத்தனை பேர் புரிஞ்சுக்கிறாங்க? பத்து வருஷம் கழிச்சு அதே விலையில அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க, அல்லது ஏழு வருஷம் கழிச்சு அதே விலையில இருக்கும். இப்போ இந்த ஏழு வருஷத்துக்கு கிடைச்ச வட்டி யாருக்கு போச்சுன்னா, ஏற்கனவே அந்த டெவலப்பர் பண்ண லாபத்துக்கு தான் போச்சு. ஸோ அவர் லாபத்தை உங்கள் பாக்கெட்லேருந்து எடுக்கிறதுக்கு பதிலாக உங்கள் வருங்கால சம்பளத்துலேருந்து அவர் எடுத்துக்கிட்டு இருக்கார். ஒரே நாளில் நீங்கள் அவருக்கு லாபத்தை கொடுக்க முடியாது, அவ்வளோ பணம் உங்கள்கிட்ட இல்லை. அதனால் என்ன பண்ணுறாங்க, ஒரு இஎம்ஐயை சைன் பண்ண வச்சு நீங்கள் நாளைக்கு சம்பாதிக்கக்கூடிய பணத்தை மிஸ்அலோகேட் பண்ணிடுறீங்க. இதுதான் மிஸ்அலோகேஷன் ஆஃப் கேபிட்டலினுடைய ஆரம்ப புள்ளி. சரி, ஏழு வருஷம் கழிச்சு அதே விலையில இருக்கும். ஆனால் அந்த ஏரியாவில் புதுசு புதுசாக வேறு டெவலப்மெண்ட் வந்துடும், ஸ்பெசிஃபிகேஷனை மாற்றிடுவாங்க.
அப்போ நீங்கள் விற்க போனால் கூட உங்களுக்கு இந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் பேசப்படும். பாருங்கள், நீங்கள் வாங்க போகும்போது இதுதான் உயர்ந்தது, இது மாதிரி ஒன்று இல்லைன்னு சொல்லி ஒரு ட்ரீமை விற்பாங்க. அந்த ட்ரீமை நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு வீட்டில் பீஸ் வருதுன்னு நினச்சிக்கிறீங்க. ஆக்சுவலாக அது பீஸ் இல்லை. ஏழு வருஷம் கழித்து திருப்பி அது பூமராங் மாதிரி வரும். என்ன வாங்கி நீங்கள் இடம் பாருங்கள், இன்றைக்கி இந்த மாதிரி வருது அப்படின்வாங்க. ஸோ அவங்களுக்கு ஆக்சுவலாக ஹாப்பினஸ் கூட நீங்கள் கிரியேட் பண்ணுறதில்ல. ஸோ மிஞ்சறது என்னன்னாக்கா, பேங்க் நல்லா வட்டி சம்பாதிக்கிறான். ரெண்டாவது, இந்த டெவலப்பர் தன்னுடைய லாபத்தை முதல் நாளே பேங்க்கு கிட்டேருந்து வாங்கிக்கிறான். நீங்கள் அதை வட்டியாக கட்ட போறீங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த டிரான்சாக்ஷனில் ஒரே ஒரு வின்னர் தான், டெவலப்பர் தான். அவர் தான் பிக் வின்னர். ஏன்னா முதல் நாளே அவர் பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டார். செகண்ட் பிக் வின்னர் தான் பேங்க். அவனுக்கு அப்பப்போ நீங்கள் கட்டுறீங்க. ஆனால் ரிஸ்கில் பேங்க்குக்கும் ஒரு பங்கு இருக்குது. ஒருவேளை உங்களால் கட்ட முடியாமல் ஒரு சூழ்நிலை, அந்த சொத்தை அவங்க திருப்பி எடுத்துகிட்டு விற்கணும்னா அவங்களுக்கும் ஒரு நஷ்டம் வரதான் செய்யும். ஸோ அவங்க பக்கமும் ஒரு சின்ன ரிஸ்க் இருக்குது. எனக்கு என்ன ஆயிடுச்சுனாக்கா, பிளாட்டுக்கும் இந்த பேங்க்ஸ் வந்து லோன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பயங்கர டிசாஸ்ட்ரஸ் திங். யாருக்கு தெரியுமா? பிளாட்டை வாங்குறவனுக்கு தான். ஏன்னா அந்த வேல்யூ அடிஷன் இருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட ஃபார்ட்டி பர்சன்ட், அறுபது ரூபா பொருளை நூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. சில நேரங்களில் முப்பது ரூபா பொருளை நூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க. நீங்கள் ஏன் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு இஎம்ஐ கிடைக்குதுங்கிற ஒரே ரீசன் தான் வாங்குறீங்க. என்கிட்ட மொத்த காசு இல்லை, இவன் கடன் கொடுக்குறான், அதனால நான் வாங்குறேன்னு சொல்லி வாங்குறீங்க. இதுதாங்க இன்னைக்கு சபர்பன் ரியல் எஸ்டேட்டில் மிகப்பெரிய ரிஸ்க். இன்னைக்கு இருக்கக்கூடிய சபர்பன் ரியல் எஸ்டேட் ப்ரைஸஸ் பல ஆண்டுகள் கழித்து இதே இடத்துல இருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்போது நாளைக்கு நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய சம்பளத்தை மதிப்பு கூடாத ஒரு சொத்துல இன்னைக்கே நீங்கள் ஒரே நாளில் கமிட் பண்ணுறீங்க. ஸோ இந்த சண்டே, மேடே இதெல்லாம் டேஞ்சரஸ் டேஸ் ஃபார் ஃபேமிலிஸ். ஏன்னா அன்னைக்கு தான் போய் கிடு கிடு கிடுன்னு கையெழுத்து போட்டுறாங்க. இதில் வேறு இந்த அப்ரூவல்லாம் ப்ரீ அப்ரூவ்டு, உங்கள் சேலரி சர்டிஃபிகேட் கொடுத்தா பத்து நிமிஷத்தில் கொடுக்குறேன், ஒரு மணி நேரத்தில் கொடுக்குறேன்னு ஆயிரம் பேர். ஸோ இந்த தப்பை வந்து ஆக்சலரேட் பண்ணுறதுக்கு சிஸ்டம் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுடைய சிஸ்டம், அடுத்தது லெண்டிங் சிஸ்டம். ரெண்டு சிஸ்டமும் சேரும்போது நாம் நம்ம வருங்கால சேமிப்பை தப்பான ஒரு இடத்துல எழுதி வச்சிடுறோம். அது திருப்பி நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. இப்போ பத்து வருஷத்துக்கு நம்ம நண்பர் வந்து இந்த இஎம்ஐ கட்டிக்கிட்டே இருந்தார். இன்றைக்கும் அவருக்கு அவர் ஒரிஜினலாக வாங்கின காஸ்ட்டே கிடைக்குமான்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. இஎம்ஐயை விட்டுருங்க, வட்டியை விட்டுருங்க, அவர் முதல்ல வாங்கின காஸ்ட்டே இன்னைக்கு கிடைக்குமாங்கிறது தான் கொஸ்டின் மார்க் இந்த சபர்பன் ரியல் எஸ்டேட்டில். ஏன்னா மார்க்கெட் வந்து வேற ஏதோ ஒரு புது சொத்துக்கு மூவ் ஆயிடுச்சு. அது ரொம்ப பழசுங்கப்பா, டென் இயர் ஓல்டு அப்படின்னுவான். டக்குன்னு அப்படியே பேச்சை மாற்றிடுவானுங்க புரோக்கர்ஸ்.
So ஒரு குடும்பம் எப்படி ஒரு வீடு வாங்குதுங்கிறது அந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கை கதை. That's a story of a family. It's the financial story of a family. அந்த ஸ்டோரி நல்ல ஸ்டோரியாக போதா ட்ராஜடியாக போதாங்கிறது அந்த பேனாவை எப்படி அவங்க மூடி வைக்கிறாங்க, எப்போ திறக்கிறாங்க, எல்லா நேரத்துலையும் எப்படி மூடி வச்சுட்டு எப்பயோ ஒரு நாள் தான் திறக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. ஸோ இது ஒன் டெசிஷன். ஆனால் அந்த டெசிஷனுடைய கான்சிக்வன்சஸ் மாதா மாதம் உங்களுடைய சேமிப்பை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ இதை அப்படியே ஃப்ளிப் பண்ணுவோம். நீங்கள் இந்த டெசிஷனை இன்றைக்கி எடுக்கலை, சபர்பன் ரியல் எஸ்டேட் வாங்க மாட்டீங்க, ஃப்ளாட்டும் வாங்க மாட்டீங்க, பிளாட்டும் வாங்க மாட்டீங்க. வீட்டில் நீங்கள் ஒன்றுத்துக்கும் லாயக்கு இல்லை அப்படின்னு டெய்லி திட்டிகிட்டே இருக்காங்க. ஆனால் நீங்கள் வேறு ஏதோ ஒன்று பண்ண போகிறீங்க. அதுதான் இப்போ நான் டிஸ்கிரைப் பண்ண போகிறேன். சப்போஸ் நீங்கள் ஒன்றுமே இல்லைங்க, ஒரு டெட் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, கார்பரேட் பாண்ட் ஃபண்டில் போட போகிறீங்க, long term eight to nine percent தான் வரப்போகுது. நீங்கள் இஎம்ஐ கொடுக்கும்போது அது உங்களுக்கு செலவு, வெறும் பாண்ட் ஃபண்டில் போடும்போது அது உங்களுக்கு வரவு. இந்த நைன் பர்சன்ட் ரிட்டர்னை கூட அந்த ப்ராப்பர்ட்டி பண்ணாதுங்க, சபர்பன் ரியல் எஸ்டேட் பண்ணாது, உறுதியாக சொல்கிறேன். இந்த சராசரி முடிவை எடுத்தால் கூட நீங்கள் ஒரு நல்ல பிளேஸில் இருப்பீங்க. எட்டு பர்சன்ட் கிடைக்கும். இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கீழே போச்சுன்னா ஒம்பது பர்சன்ட் கிடைக்கும். இங்கேருந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ஒன் பர்சன்ட் குறையுதுன்னா உங்களுக்கு அந்த ரிட்டர்ன் கிடைச்சிரும். அவ்வளோதான். நான் பெரிய அசம்ஷன்லாம் பண்ணல. இதுக்கப்புறம் இதை நீங்கள் வெறும் எஸ்ஐபியாக பண்ணால் கூட போதும். இஎம்ஐக்கு பதிலாக எஸ்ஐபி. ஆனால் இன்றைக்கி சமுதாயத்தில் எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் இதை க்ளோஸாக வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கேன். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா எஸ்ஐபியை நிறுத்திட்டு இந்த மாதிரி இஎம்ஐயில் போடுறாங்க. நான் எங்கள் பசங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பேன், ஏன் நின்னுது எழுபத்தஞ்சாயிரம் எஸ்ஐபி ஏன் நின்னுது, எங்கே போச்சு பணம்? சார் ஒரு இன்வெஸ்டர் போனால் இன்னொருத்த வர போகிறான். It is not a business question. அந்த இன்வெஸ்டரை பற்றி நினைக்கிறோம், இதை நிறுத்திட்டானே இவன் எங்கே போகிறான்னு நினைக்கும்போது அவன் சொல்லுவாங்க, இல்லை சார் அவர் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டார். என்ன வாங்கினார், பிளாட்டா ஃப்ளாட்டானு? நைன்டி நைன் பர்சன்ட் ஃப்ளாட்டு. எங்கே? அண்ணா நகருக்கு மிக அருகாமையில், சோழிங்கநல்லூருக்கு மிக அருகாமையில். எப்போவுமே இந்த மிக அருகாமையில் தான் நம்ம போய் தப்பு பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒன்று வாங்கியிருக்காரு. சார் நான் கேட்பேன், எப்போ டெலிவரின்னு கேட்டேன். சார் நாலு வருஷம் கழிச்சு டெலிவரி. ஸோ உருவாக்கப்படாத ஒரு பொருளுக்கு வட்டி வாங்கி நாலு வருஷம் இவர் கட்டப்படுறார். ஒருவேளை அந்த ப்ராஜெக்ட் முடியலைன்னா, ஏதாவது ஒரு சிக்கல் வந்துன்னா, லேண்டில் ஒரு ப்ராப்ளம் வந்தால் யாருக்கு பொறுப்பு? பையர் பிவர், பேங்க்கு பொறுப்பேற்றுக்க மாட்டான். அந்த ப்ராஜெக்டே போனால் நீங்கள் இஎம்ஐ கட்டி தான் ஆகணும். ஸோ வருங்கால சேமிப்பையும் நாளைய வருமானத்தை நீங்கள் போய் ஒரு பில்டருக்கு நீங்கள் பணையம் வைக்கிறீங்க. You're pledging your future and there is no profit to be made. இந்த இடைப்பட்ட காலத்தில் ப்ராஜெக்ட் ரிஸ்க்கை நீங்கள் எடுக்கிறீங்க. அட்லீஸ்ட் ஒரு கம்ப்ளீட் அப்பார்ட்மெண்ட்டை வாங்கினாலாவது ரெடிமேட் ப்ராடக்ட் நான் பணம் கொடுத்து வாங்குறேன்னு சொல்லலாம், அதுவும் இல்லை. இன்றைய சூழலில் சபர்பன் ரியல் எஸ்டேட்டில் மிகப்பெரிய தவறு என்ன நடக்குதுன்னா இதுதான் நடக்குது. இதில் இன்னொரு வித்தியாசமான ஒரு யுக்தி இருக்குது. இவ்வளோண்டு கொடுங்க போகிறோம், மற்றதெல்லாம் ப்ராஜெக்ட் முடிஞ்ச அப்புறம் கொடுங்க. அந்த வட்டியும் நீங்கள் வாங்கக்கூடிய விலையில் சேர்ந்துருது. ஸோ அந்த ப்ராஜெக்ட் பீரியடில் இருக்கக்கூடிய வட்டியும் சேர்த்து நீங்கள் இன்னைக்கு கொடுக்கலனாலும் நாளைக்கு கொடுப்பேன்னு நீங்கள் இன்னைக்கு கையெழுத்து போட்டுறீங்க. What a way to take risk. எனக்கு அப்படியே இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சில நொடிகள் என்ன சொல்கிறதுன்னு ஒரு திகைப்பு வரும். இது எல்லாமே உங்களால் ஒரு சண்டே மார்னிங் கான்வர்சேஷனை வீட்டில் ஹேண்டில் பண்ண முடியலங்கிற ஒரு காரணத்துக்கு அந்த உண்மையை விளக்க கூட உங்களால் முடியல. இது தப்பு, இது செஞ்சால் நம்ம குடும்பம் ஒரு டிஃபிகல்ட் பிளேஸுக்கு போயிடும்னு உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு கான்வர்சேஷன் உங்களால் வச்சுக்க முடியலனாக்கா, அந்த அளவுக்கு உங்களை பியர் ப்ரெஷர் அழிக்கக்கூடிய சக்தி கொண்டதுனாக்கா அந்த பியர் ப்ரெஷரை நீங்கள் எப்படி ஜெயிக்க போறீங்க? ஏன்னா அதை ஜெயிக்கலன்னா நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறது இல்லை. ஸோ இந்த மாதிரி வருவாய் ஈட்டக்கூடிய எஸ்ஐபியை நிறுத்திட்டு எந்த வருவாயும் இல்லாத ஒரு இஎம்ஐயை போட்டு ஒரு அஞ்சு வருஷம் நீங்கள் கடத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கினீங்கன்னா முதல்ல இந்த அஞ்சு வருஷம் வருவாய் இழப்பை அந்த ப்ராப்பர்ட்டி ஈடு செய்யுமானா சத்தியமாக செய்யாது. ஆனால் இதற்கு நிறைய உதாரணங்கள் சொல்லுவாங்க. பாருங்கள் சார், சிட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டி இவர் புக் பண்ணும்போது இவ்வளோ இருந்தது, டெலிவர் பண்ணும்போது இவ்வளோ ஏறி போச்சு. கரெக்ட், சிட்டியில் நடக்கும். ஏன்னா சிட்டியில் supply of land is limited. ஆனால் சபர்பன் ரியல் எஸ்டேட்டில் இது நடக்காதுங்க. அங்கே தான் அன்லிமிட்டடாக வெர்டிக்கலாக போயிட்டே இருக்காங்கல்ல. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஓஎம்ஆரில் பெஸ்ட்டு செட்டில்மெண்ட் ஆரம்பித்த காலத்தில் என்ன விலை இருந்தோ பத்து வருஷம் கழிச்சு அதே விலை தான் இருந்தது. பெஸ்ட்டு ஒன். நான் வந்து சராசரி பில்டர்லாம் எடுக்கல. ஆனால் இன்னைக்கு அதே இடத்துல பீக் ப்ரைஸில் வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. என் கிளைண்ட்டே ஒருத்தர் வந்து சொன்னாங்க, can I sell everything I have and buy that அப்படின்னாங்க. ஃபார் வாட்னு கேட்டேன். You already have one apartment, you are living in it. இது எதுக்கு? No, it is investment. What if your investment fails? Okay, you can take all this and put it even a bank deposit, but this is a lousy investment. அதை கேட்கறதுக்கு எவ்வளோ பேருக்கு தைரியம் இருக்குது? இந்த மாதிரி நான் ஒரு வார்த்தையை சொன்னேன்னா கேட்கறதுக்கு எவ்வளோ பேருக்கு தைரியம் இருக்குன்னாக்கா நைன்டி நைன் பர்சன்ட் பீப்புளுக்கு இல்லை. உரிமையாக நான் யாருக்கு சொல்ல முடியுமோ அந்த ஒரு குறிப்பிட்ட சிலருக்கு தான் சொல்ல முடியும். இப்போ என் நண்பரே வந்து ஒரு தப்பு பண்ணிட்டு வந்தா என்கிட்ட சொன்னார். அப்போ நான் என்ன பண்ணேன்? வாயை மூடிட்டு இருந்தேன்.
இதை தவிர்த்துருக்கலாம்ப்பா, இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஏதாவது பண்ணியிருக்கலாம்னு சொன்னேன். சரி நீ சொல்லு, நான் அதையும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இதனால் அவர் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பித்தார். யோசிச்சு பாருங்க, ஆக்சுவலாக இது எப்படி இருந்திருக்கணும்? இன்வெஸ்ட்மெண்ட்டு நிறையா பண்ணி சொந்த காசை நிறைய சேர்த்து அந்த காசை சரியான ஒரு ப்ராப்பர்ட்டியை சரியான விலையில மற்றவங்க வந்து வாங்க தயங்கக்கூடிய ஒரு ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டில் போய் நல்ல பேரம் பேசி நல்ல ஃபீச்சர்ஸை வாங்கி சரியான விலையில வாங்கி அதுக்கு நீங்கள் வட்டி கட்டினீங்கன்னா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இந்த மாதிரி இம்பல்சிவாக நியூஸ் பேப்பர் விளம்பரத்தை பார்த்து சொந்தக்காரங்களாம் என்ன செய்கிறாங்கன்ற அந்த ப்ரெஷரில் வீட்டில் இருக்கிறவங்க சொல்கிறத வச்சு ஒரு சண்டையை நீங்கள் தப்பாக பயன்படுத்தி உங்களுடைய எதிர்காலத்தை கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்கன்னாக்கா அதிலிருந்து மீள்வது என்பது ரொம்ப கடினம். இழந்த அந்த ஐந்து பத்து ஆண்டுகளை உங்களால் திரும்பி பெறவே முடியாது. அந்த காலகட்டத்தில் நடக்க வேண்டிய காம்பவுண்டிங் உங்கள் வாழ்க்கையில் நடக்காமலே போயிடும். அப்படி நடக்காமல் போகும்போது உங்களுக்கு வர வேண்டிய ஃபைனான்சியல் ஃப்ரீடம் என்பது முதுமை காலத்தில் கூட கிடைக்காது. அதுதான் இதில் ரிஸ்க், ரொம்ப தள்ளி போயிடும். ஒரு விஷயத்தை நான் இந்த வீடியோவின் மையப்புள்ளியாக சொல்லி இந்த வீடியோவை கன்க்ளூட் பண்ண போகிறேன். ஃபைனான்சியல் ஃப்ரீடமை பதினைந்து இருபது ஆண்டுகளில் ஒவ்வொரு நபரும் அடைய வேண்டும் என்றால் சபர்பன் ரியல் எஸ்டேட் வாங்குவது என்பது அவங்க செய்யக்கூடாத நம்பர் ஒன் விஷயம் அப்படின்னு நான் சொல்வேன். அதுவும் அதிக விலை கொடுத்து சபர்பன் ரியல் எஸ்டேட் நீங்கள் வாங்கினாலே உங்களுக்கு ஃபைனான்சியல் ஃப்ரீடம் தள்ளி போயிடும், இல்லை வராமலே போயிடும். So be very careful. நான் இதை ரொம்ப பொறுப்போடு தான் சொல்கிறேன். சபர்பன் ரியல் எஸ்டேட்டை பார்கெயினாக தான் வாங்கணும். முழு விலை கொடுத்து வாங்கினா நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டா உங்களுடைய ஞாயிறு மட்டும் இல்லை, உங்களுடைய மேடே மட்டும் இல்லை, உங்கள் வருங்காலமும் பிரகாசமாக இருக்கும், சரியாக இருக்கும். வாழ்க்கையை நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. வீக்கெண்ட்ஸ் நல்லா இருக்கும், முதலீடும் நல்லா இருக்கும், எதிர்காலமும் நல்லா இருக்கும். இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.